வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு பிரச்சினைக்கு தீர்வு பறந்தது உத்தரவு. சிறையிலுள்ள இம்ரான்கானை ராணுவ தளபதி கொலை செய்ய சதி, பாகிஸ்தானில் பரபரப்பு. இலங்கையில் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை கட்டண விவரங்கள் வெளியாகின. செம்மணி விவகாரத்திற்கு சர்வதேச விசாரணை வேண்டும், பிரித்தானிய எம்பி கோரிக்கை. மட்டக்களப்பில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். நிர்ணயிக்கப்பட்ட விலையில் நெல் கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. இலங்கையர்களுடனான விநியோகத்தை திடீரென நிறுத்திய அலி எக்ஸ்பிரஸ். போர்க்குற்றவாளிகளுக்கான படை அதிகாரிகள் வோல்கர் டர்க்கை சந்திக்க எடுத்த முயற்சி தோல்வி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள வனப்பகுதிகளின் எல்லைகளை விரைவில் மறுவரையறை செய்யுமாறு வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் வன பாதுகாப்பு துறைகள் உள்ளிட்ட தேசிய மற்றும் பிராந்திய அரசு நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Colombo ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த சுற்றுச்சூழல் துணை அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள நில பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். இதுபல தசாப்தங்களாக குடியிருப்பாளர்களை பாதித்துள்ளது. சில வர்த்தமான இருப்புகளில் அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் மற்றும் நகரங்களின் சில பகுதிகளில் கூட அடங்கும். இந்த பகுதிகளில் சிலவற்றில் மக்கள் முப்பது முதல் நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தும் நிலங்கள் தெளிவாக குறிக்கப்பட்ட எல்லைகள் இல்லாமல் காடுகள் அல்லது வனவிலங்கு இருப்புகளில் சேர்க்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறியுள்ளார். இதை தீர்க்க பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு துறைகள் இந்த இருப்புகளின் உண்மையான எல்லைகளை வரையறுக்க ஒன்றிணைந்து பணியாற்றவும் அதன் பின்னர் அதற்கேற்ப தொடர்புடைய வர்த்தமானி அறிவிப்புகளை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் நிலவும் நில பிரச்சினைகள் கடந்த கால உள்நாட்டு மோதல்களுடனும் அங்கு வசிக்கும் மக்களின் போராட்டங்களுடனும் தொடர்புடையவை. மோதலின் போது பல குடும்பங்கள் தங்கள் வீடுகளையும் நிலங்களையும் இழந்தன. மோதல் முடிவடைந்து பல வருடங்கள் ஆன பிறகும் சிலர் அவற்றை மீட்டெடுக்க இன்னும் போராடி வருகின்றனர். சில நிலங்கள் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ளன, மற்றவை பல்வேறு அரசு துறைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்தடுத்த அரசாங்கங்கள் இந்த நிலங்களின் சில பகுதிகளை திருப்பி தந்துள்ளன. ஆனால் பலர் இன்னும் தங்கள் நிலங்கள் திரும்ப கிடைக்கும் வரை காத்திருக்கின்றனர். பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை சிறையிலேயே படுகொலை செய்ய ராணுவ தளபதி சதி செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் சிறையிலிருந்து கெட்ட செய்தி வரலாம் என்றும் அவரது சகோதரி அலீமா கான் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இம்ரான்கானின் பிணை மனுக்கள் வேண்டுமென்றே ஒத்திவைக்கப்படுவதாகவும் தனது சகோதரர் நியாயமான விசாரணை அல்லது நிவாரணம் இல்லாமல் கால வரையறையின்றி சிறையில் வைக்கப்படுவதற்காக சட்ட செயல்முறை தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சாதாரண கைதிகளுக்கு வழங்கப்படும் அடிப்படை வசதிகள் கூட இம்ரான்கானுக்கு கிடைப்பதில்லை என்றும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் கூட அவரை சந்திக்க மறுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ தளபதி முனீர் பாகிஸ்தானில் அறிவிக்கப்படாத இராணுவ ஆட்சியை நடத்தி வருவதாகவும் இம்ரான்கானை அரசியல் ரீதியாக அழைப்பதற்காக தனிமைப்படுத்தப்படுவதாகவும் சிறையில் சித்திரவதை செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். மேலும் எந்த நேரத்திலும் சிறையிலிருந்து கெட்ட செய்தி வரலாம் என்றும் அதற்கு அஞ்சுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவை இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அதன் இணைப்பு கட்டணங்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. குடியிருப்பு மற்றும் வணிக பயனர்கள் என்ற இரண்டு பிரிவுகளில் இந்த கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி குடியிருப்பு லைட் திட்டம் மாதத்துக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் அறவிடப்படும். குடியிருப்பு திட்டம் மாதத்திற்கு பதினையாயிரம் ரூபாய் அறவிடப்படும். அதே நேரம் இந்த சேவைக்கான ஸ்டார்லிங்க் ஸ்டார்டன்ட் கிட் என்ற வன்பொருளுக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது. இதனை தவிர வணிக திட்டத்தின்படி இருபத்தி நான்காயிரம் ரூபாய், அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மற்றும் நூற்று இருபத்தி ஏழாயிரம் என்ற மாதாந்த கட்டணங்களும் அதற்கான வன்பொருட்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருசாந்தி குமாரசாமியின் படுகொலை விடயத்தில் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்பட்டது போல செம்மணி மனித புதைகுழியுடன் தொடர்புடையவர்களை கண்டறிய சர்வதேசம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோபைன் மெக்டோனா கோரியுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் லண்டனில் உள்ள பிரித்தானிய நாடாளுமன்றின் கிளை கட்டிடத்தின் அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்கண்ட கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஒரு மனித புதைகுழி தோண்டுதல் பல தசாப்தங்களாக தமிழ் மக்கள் அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை எடுத்துக் காட்டுகின்றது. சர்வதேச சமூகம் இறுதியாக உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகின்றது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலையில் லான்ஸ் கோப்ரல் சோமா ரத்ன ராஜபக்ச தமிழ் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலையில் ஈடுபட்டதாகவும் அவரை தேட வந்த நான்கு பேரின் கொலைகளிலும் ஈடுபட்டதற்காகவும் விசாரணைகள் செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் விசாரணையின் போது செம்மணிக்கு அருகிலுள்ள ஒரு மனித புதைகுழியில் சுமார் நானூறு பாதிக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதில் தனது பங்களிப்பை வெளிப்படுத்தினார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செம்மணி மனித புதைகுழி தோண்டலின் இரண்டாம் கட்டத்தின் நான்காவது நாளில் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட பல மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் யுனிசெஃப் விநியோகித்த வகையான தனித்துவமான நீல நிற பாடசாலை பையுடன் ஒரு குழந்தையின் சடலம் புதைக்கப்பட்டிருந்தது. இதுவரை அகழ்வாராய்ச்சியில் முப்பத்து மூன்று எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் இவை அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு அரசாங்க நீதித்துறை மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த எலும்புக்கூடுகளை ஆதாரங்கள் சிதைத்து அழிக்கும் சாத்தியக்கூறுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஸ்ரீநாத் பல முக்கிய முன்மொழிவுகளை முன்வைத்துள்ளார். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுனில் ஹந்துநெத்தி தலைமையில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தை மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் யஸ்டினா முரளிதரன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த கூட்டம் பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சிறப்பு அதிதியாக கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் கிழக்கு மாகாண ஆளுநரும் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான Kandasamy Prabhu, M L A M Hizbullah, Rasamanickam Shanakiyan ஆகியோரும் பங்கேற்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறிய நீர்ப்பாசன குளத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட விவசாய செய்கைகளில் தற்போது அறுவடைகள் நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக அரசாங்கம் நிர்ணயித்துள்ள விலையில் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மட்டக்களப்பு மாவட்ட கமக்கார அமைப்புகளின் அதிகார சபையினர் வலியுறுத்தியுள்ளனர். மட்டு ஊடக மையத்தில் நேற்று மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் தனியார் குறைந்த விலையில் தமது நெல்லை கொள்வனவு செய்யும் நிலை காணப்படுவதனால் விவசாயிகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. அதனால் அரசாங்கமே நிர்ணயித்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. உலகின் முன்னணி ஆன்லைன் சந்தைகளில் ஒன்றான அலி எக்ஸ்பிரஸ் இலங்கைக்கு பல வகையான பொருட்களை விநியோகிக்கும் சேவையை நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி குறித்த இணையதள சந்தையிலிருந்து பொருட்களை கொள்வனவு செய்யும் நுகர்வோர் தங்கள் பொருட்களை கொண்டு செல்ல மூன்றாம் தரப்பு சரக்கு பகிர்தல் சேவையை தேர்வு செய்யுமாறு அலி எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் அந்த நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டு தகவல் கோரிய போது இலங்கையில் விதிக்கப்பட்டுள்ள புதிய வரிகள் தொடர்பில் தெளிவு இல்லாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அந்நிறுவன வாடிக்கையாளர் சேவைத்துறை தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கை சந்திப்பதற்கு போர்க்குற்றம் சாட்டப்படும் படை அதிகாரிகள் மேற்கொண்ட முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிவிவகார அமைச்சினூடாக இந்த சந்திப்புக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு அவர்களால் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. கடற்படையின் முன்னாள் பேச்சாளரும் Colombo இல் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு உள்ளிட்டவற்றில் தொடர்புடையவர் என்று குற்றச்சாட்டுக்குள்ளானவருமான rear admiral D P K Dassanayake இறுதிப் போரில் ஐம்பத்தி ஏழாவது டிவிசனின் கட்டளை அதிகாரியாக இருந்தவரும் போர்க்குற்றச்சாட்டை எதிர்கொண்டுள்ளவருமான major general G V Ravipriya ஆகியோரே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரை சந்திக்க முயன்றிருந்தனர். எனினும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் கொடுக்கப்படாததால் இவர்களின் இந்த முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளது.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.